Lanjam Thavir Nenjam Nimir இன்றைய சிறப்பு செய்தி அறிக்கை. katchatheevu விடயத்தில் திமுக இரட்டை வேடம் போடுவதாகவும் தமிழ்நாட்டின் நலனை காப்பதற்கு திமுக எதையும் செய்யவில்லை என்றும் பிரதமர் நரேந்திர modi குற்றம் சாட்டியுள்ளார். அவர் இந்தியா இலங்கை இடையேயான கடல் எல்லை உடன்பாட்டில் இந்திரா காந்தி அரசு கையொப்பமிட்டுள்ளதையும் katchatheevu விட்டுக் கொடுத்ததையும் சுட்டிக்காட்டியுள்ளார். காங்கிரசும் திமுகவும் குடும்ப கட்சிகள் என்றும் அவற்றின் தலைவர்கள் தங்கள் மகன்கள் மகள்களின் வளர்ச்சி பற்றிய அக்கறை கொண்டுள்ளதாகவும் நாட்டு மக்கள் நலன் பற்றி கவலைப்படுவது இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். katchatheevu விட்டுக் கொடுத்த செயல் நம் மீனவர்களின் நலனுக்கு தீங்காக அமைந்து விட்டதாகவும் பிரதமர் நரேந்திர modi குற்றம் சாட்டியுள்ளார். katchatheevu இலங்கைக்கு கொடுத்தது குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறுகையில், கடந்த 20 ஆண்டுகளில் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் 6184 பேர் சிறைபிடிக்கப்பட்டதாகவும் 1175 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 5 ஆண்டுகளில் katchatheevu தமிழக மீனவர்கள் தாக்கப்படும் விடயங்கள் பாராளுமன்றத்தில் பலமுறை விவாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin எண்ணற்ற கடிதங்களை தமக்கு எழுதியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சருக்கு தான் 21 முறை பதில் கடிதங்கள் எழுதியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். katchatheevu அருகே மீன்பிடிக்கவும் தீவில் ஓய்வெடுக்கவும் வலைகளை உலர்த்தவுமான உரிமைகளையாவது பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று மீனவர்கள் விரும்புவதாக அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். 1974ஆம் ஆண்டு katchatheevu இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதையும் 1976ஆம் ஆண்டு மீன்பிடி உரிமைகள் கொடுக்கப்பட்டதையும் குறிப்பிட்டுள்ளார். katchatheevu விடயம் குறித்து தென் சென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது கருணாநிதியின் ஊழல்கள் பற்றி விசாரிக்க சர்க்காரியா ஆணையம் அமைக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள katchatheevu இலங்கைக்கு கொடுக்கும் இந்திராவின் முடிவுக்கு கருணாநிதி உடன்பட்டதாகவும் தமிழிசை தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒருமை, தேசிய ஒருமைப்பாடு என்றெல்லாம் இன்றளவும் பேசி வரும் காங்கிரஸ் கட்சி ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு உரிமையாகவும் விடுதலைக்கு பின் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாகவும் இருந்த katchatheevu யாரை கேட்டு இலங்கைக்கு கொடுத்தது? நாடு விடுதலை பெற்றதிலிருந்து தொடர்ந்து 30 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து கொண்டு தேசிய ஒருமைப்பாடு பேசிய காங்கிரஸ் கட்சி தமிழக மீனவர் நலனில் அக்கறை இல்லாமல் 285 ஏக்கர் பரப்புள்ள katchatheevu இலங்கைக்கு கொடுத்துள்ளது. முதலில் திராவிட நாடும் பிறகு தன்னாட்சியும் கோரி வந்த திமுக ஆட்சியில் ஊழல் செய்துவிட்டு தண்டனையிலிருந்து தப்புவதற்காக தமிழர் நிலப்பரப்பை ஈழத் தமிழருக்கும் தாயக தமிழருக்கும் எதிரான இலங்கை சிங்கள அரசுக்கு கொடுப்பதை தட்டி கேட்காமல் அதற்கு உடன்பட்டுள்ளது. மத்தியிலும் மாநிலம் அன்று ஆட்சியில் இருந்த காங்கிரசும் திமுகவும் சேர்ந்தே இச்செயலை செய்துள்ளதாக இன்று மத்தியில் உள்ள பாஜக அரசு குற்றம் சாட்டியுள்ளது. மத்திய அரசு மற்றும் பாஜகவின் இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்று தேயிலை தோட்டங்களில் பணிபுரிந்த 6 லட்சம் மலையக தமிழர்களை காப்பதற்காக katchatheevu இலங்கைக்கு விட்டுக் கொடுக்கப்பட்டதாக நியாயப்படுத்தியுள்ளார்.
60 ஆண்டுகள் நாட்டை ஆளும் வாய்ப்பை காங்கிரசுக்கு கொடுத்தீர்கள், எனக்கு ஒரு 60 மாதங்கள் தாருங்கள் என்று கூறி ஆட்சிக்கு வந்த நரேந்திர மோடி 10 ஆண்டுகள் நாட்டை ஆண்டு விட்டார். அவரது ஆட்சியில் மக்களுக்கு பாதகமான கூறுகளை சுட்டிக்காட்டினால் அது காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது என்று கூறி சமாளிக்கிறார். இலங்கையிடமிருந்து katchatheevu திரும்ப பெறுவதே தமிழக மீனவர்களை காக்க ஒரே வழி என்று தமிழ்நாடு அரசு சார்பில் தொடர்ந்து கூறியும் கடிதம் எழுதியும் உச்சநீதிமன்றத்தில் அதற்காக வழக்கும் தொடுக்கப்பட்டும் உள்ளது. 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் பிரதமர் மோடி katchatheevu மீட்பதற்காக என்ன செய்தார் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வினவியுள்ளார். இதையேதான் தமிழ்நாட்டு மக்களும் வினவுகின்றனர். லட்சத்தீவு கடலிலும் துவாரகை கடலிலும் தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடலிலும் நீராடிய பிரதமர் மோடி அப்படியே கடலோர காவல் படையின் படகிலோ ஹெலிகாப்டரிலோ சென்று katchatheevu இறங்கியிருந்தாலே இதை இந்தியாவுடன் இணைத்திருக்க முடியும். அதை செய்யாமல் இந்தியா வல்லரசு என்று கூறிக்கொள்வதில் எந்த பொருளும் இல்லை, அதை நம்பவும் முடியவில்லை. இப்படி அடாவடியாக மீட்க விருப்பமில்லாவிட்டாலும் சட்டப்படி அமைதி வழியில் பேசி katchatheevu திரும்ப பெற கடந்த 10 ஆண்டுகளில் என்ன செய்தார் மோடி என்பதே தமிழ்நாட்டு மீனவர்களின் வினாவாக உள்ளது. மத்திய பாஜக அரசின் குற்றச்சாட்டுக்கு நேரடியான பதிலை கூறாத திமுக தலைவரும் தமிழ்நாட்டு முதலமைச்சருமான mk stalin வரி வருவாய் பகிர்வு, வெள்ள நிவாரண தொகை, தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட சிறப்பு திட்டம் என்று 3 விழாக்களை எக்ஸ் தளத்தில் எழுப்பி அதை திசை திருப்பும் வேலையை செய்து வருகிறார். மத்தியில் காங்கிரசோ பாஜகவோ எந்த அரசு இருந்தாலும் தமிழ்நாட்டு நலனின் அக்கறை இல்லாமல் தான் உள்ளனர். தமிழ்நாட்டை ஆண்ட ஆளும் இரு திராவிட கட்சிகளும் ஊழலில் திளைப்பதால் தங்கள் பதவியையும் சொத்துக்களையும் காத்து கொள்ள மாநில நலனையும் மக்கள் நலனையும் விட்டு கொடுக்கின்றனர். தமிழ் மொழியையும் பண்பாட்டையும் தமிழ்நாட்டின் இயற்கை வளத்தையும் உரிமைகளையும் காப்பதையே நோக்கமாக கொண்டவர்கள் ஆட்சிக்கு வந்தால்தான் katchatheevu மீட்பதும் மீனவர் வாழ்வுரிமை காப்பதும் மாநில தன்னாட்சி கொள்கையை அடைவதும் நிறைவேறும். அதுவரை கடை தேங்காவை எடுத்து வடிப்பிள்ளையாருக்கு உடைப்பது போல் மாநில நலனை துச்சமாக மதித்து தூக்கி எறிந்துவிட்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் முதலை கண்ணீர் வடிக்கும் தேசிய கட்சிகளின் அட்டூழியத்தையும் தேசிய கட்சிகளுடன் சேர்ந்து கொண்டு மாநில நலனை விட்டுக் கொடுக்கும் திராவிட கட்சிகளின் துரோகத்தையும் தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்துத்தான் ஆக வேண்டும். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.